Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்னென்னு பார்க்க போகிறோம் அப்படின்னா ரெண்டே ரெண்டு tips தான். அதில் ஃபர்ஸ்ட் டிப் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம வீட்டில் இப்படி அரிசி மூட்டை நம்ம வாங்கும்போது அதில் எந்த பக்கம் கரெக்டாக கட் பண்ணால் அந்த நூல் கரெக்டாக வருங்கிறது நமக்கு தெரியாது. நமக்கு தெரியாதுன்னு இல்லை, எனக்கு தெரியல. ஏன்னா ஒவ்வொரு டைம் நான் வாங்கி பார்க்கும்போது ஒவ்வொரு டைம் ஒவ்வொரு இடத்துலையும் பிடிச்சி கட் பண்ணி இழுத்து இழுத்து பார்ப்பேன், எந்த சைடில் தான் வருது அப்படின்னு. இப்போ நான் ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி இப்போ எனக்கு தெரியுது. உங்களுக்கு இந்த மூட்டை வாங்கும்போதே தெரியும், அதில் அந்த ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா ரொம்ப திக்கான ஸ்டிச்சாக இருக்கும், இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ரொம்ப லேசான ஸ்டிச்சாக இருக்கும். ஒரே ஒரு த்ரெட்டில் இல்லாட்டி ரெண்டு த்ரெட்டில் போட்டிருப்பாங்க. ஆனால் அதோட அந்த இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ரொம்ப திக்கான ஒரு ஸ்டிச்சாக இருக்கும். நீங்கள் இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த ரெண்டு ஸ்டிச் இருக்குதுல்ல, அந்த ரொம்ப தின்னாக இருக்கிற ஸ்டிச் இருக்குல்ல, அந்த பக்கம் கட் பண்ணி விட்டுருங்க. அந்த பக்கம் கட் பண்ணிவிட்டு இப்படி இழுத்து பாருங்க. ஒரு சில பையில் பார்த்தீங்கன்னா டக்குன்னு ஒரு டைம் இழுக்கும் போதே வந்துடும். இன்னொரு சில பையில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கம் பிடிச்சி இழுக்கும் போது தான் வரும். பாருங்கள், நான் அந்த லேசான ஸ்டிச்சு இழுத்ததும் பாருங்கள் நல்லா ஓப்பன் ஆயிடுச்சு. ஆனால் ஓப்பன் ஆன பின்னாடி எப்படி இருக்குது பாருங்கள், ஃபுல்லாக வண்டு வச்சிருச்சு உள்ள. என்ன பண்ணுறதுனே தெரியல இருந்து. அப்போ எனக்கு ஒருத்தர் சொல்லி கொடுத்தாங்க, இந்த மாதிரி லேசான துணியில் கொஞ்சமாக மஞ்சத்தூள், 2 கிராம்பு, கொஞ்சமாக வேப்பந்தழை எல்லாத்தையும் போட்டு கட்டி அந்த அரிசிக்குள்ளே போட்டுருங்க, உங்களுக்கு வந்துட்டு வண்டு வைக்காதுன்னு சொன்னாங்க. ஆனால் வேப்பத்தழை நானுமே போட்டிருக்கிறேன். போட்டால் அது வண்டு வைக்கிறது இல்லை தான், அது ஒரு உண்மையானது தான். என்ன ஒரு பிரச்சனைனா, அது காய்ஞ்ச பின்னாடி நம்ம உடனே உடனே எடுத்துரும், இல்லாட்டி அது காஞ்சி போய் தூளாகி அப்படியே அரிசியில் போட்டு கிடக்கும். ஸோ அதை அப்போ எடுத்துடணும். இப்போ நான் இதை மாதிரி நல்லா கட் பண்ணி, சாரி, இந்த மாதிரி கட்டி எடுத்து அப்படியே கட்டி வச்சுட்டு அதை அப்படியே அந்த அரிசியில் போட்டுருவோம். இது நான் வந்துட்டு 2 லேயராக எடுத்துருக்கிறேன். நீங்கள் ஒரு லேயராக கூட எடுத்துட்டோன்னா தான் அந்த வாசத்துக்கு சுத்தமாக வராமல் இருக்கும். அடுத்த டிப் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இது எங்கள் பாப்பாவோட ஸ்கூல் யூனிஃபார்ம் ஷர்ட்டு தான். இது பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். லைட் கலர்னால அந்த காலரில் அவ்வளோ அழுக்காக இருக்கும். அது துவைக்கிறதே ரொம்ப கஷ்டம். துவைக்கிறதே கஷ்டம் மீன்ஸ் நான் என்ன தான் ப்ரஷ் வச்சு தேய்ச்சாலும் அங்கே ஒரு கரை படிஞ்ச மாதிரி அப்படியே இருக்கும். அது என்ன தான் நம்ம போட்ட தேய்ச்சி உரைச்சி கழுகுனாலுமே அது அப்படி இருக்கும். அதுக்கு இப்போல்லாம் நான் என்ன பண்ணுறேன்னா, இந்த மாதிரி ஒரு கிளீனிங் ப்ளஸோட ஏதோ ஒரு ஷாம்பு, ஏதோ எந்த ஷாம்புவாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை, அந்த ஷாம்பு அப்படி காலரான இப்படி தேய்ச்சி விட்டுருவேன். ஃபஸ்ட்டு ஷாம்பு தேய்ச்சி விட்டுட்டு ஏதாவது பழைய டூத் ப்ரஷ் ஏதோ ஒன்று இருந்துச்சுன்னா போட்டு அதுலேயே நல்லா அப்படியே தேய்ச்சி விட்டுருவோம். இப்போ நீங்கள் துணி துவைக்கிற ப்ரஷ்ஷில் போட்டு தேய்ச்சா அது ஒர்க் அவுட் ஆகிறது இல்லை. நீங்கள் இந்த மாதிரி டூத் ப்ரஷ்ஷில் போட்டு தேய்ச்சா தான் ஓரளவுக்கு நல்லா போகுது. அதுவுமே நான் கையிலே தான் துவைப்பேன். இப்படி போட்டு நல்லா போட்டு தேய்ச்சி இது பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் துவைச்சிட்டோன்னா எனக்கு நல்லா ஓரளவுக்கு நல்லாவே அழுக்கு போகுது. ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுட்டு வாஷிங் மிஷினில் தான் போட்டிருக்கிறேன். நான் உங்களுக்கு வாஷிங் மிஷினில் போட்டுமே காமிக்கிறேன் எப்படி இருக்குன்ட்டுன்னு.
இப்படி அந்த ஷாம்பு போட்டுட்டு அந்த ப்ரெஷ் விட்டு நல்லா இப்படி தேய்ச்சி விட்டுட்டு நான் எடுத்து வாஷிங் மிஷினில் போட்டுட்டோம். போட்ட பின்னாடி பார்க்கலாம், அது துவைச்ச பின்னாடி உங்களுக்கு காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். துவைச்சி முடித்த பின்னாடி பாருங்கள், அந்த அழுக்கெல்லாம் 95% நல்லாவே போயிடுச்சு. 95 இல்லை, நல்லாவே போயிடுச்சுங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்கள் எனக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you. Next வீடியோவில் பார்த்துக்கலாம்.